கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தர் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த இயேசுவின் அற்புதத்தோடையும் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை முடிந்து இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே புதிய துவக்கத்தை தேவன் கொடுத்ததுக்காக யாவருக்கும் சபை போதகனாக உங்களை யாவரும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, எனக்கு விசேஷமாக இந்த சுதந்திர தின விழாவை எழுபத்தி ஏழாம் ஆண்டுகளே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கர்த்தர் அழகான நம்ம சபைக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். அது ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் இரண்டாம் வசனங்களை வாசிப்போம்.
நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார்.
இந்த பெருக்கம் என்றால் என்ன என்று பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பாக கர்த்தர் இந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை எத்தனையோ துயரத்தில் பாடுகளை ஆண்டவர் கிருபையாய் வழி நடத்தினார். தேவனுக்கு நன்றி சொல்லுகிறேன். உன்னை திரளாக பெருக பண்ணுவேன் என்றால் கர்த்தரை தேடி போவார்கள். ஆனால் இவருடைய நல்ல குணத்தை வைத்து கர்த்தர் அந்த மனிதனை தெரிந்து கொண்டார். அப்பேற்பட்ட ஒரு பரிசுத்தமான பற்றி பார்க்க போகிறோம். அவர் யார் என்றால் ஆபிரகாம். ஆபிரகாம் எழுபத்தஞ்சு ஆண்டுகளாகி தன்னுடைய வாழ்க்கையிலே எந்த விதமான ஆசீர்வாதம் இல்லாமல் கர்த்தர் அறியாத ஒரு புறஜாதியாக இருந்தாலும், ஆனாலும் கர்த்தர் அவன் உத்தமத்தை பார்த்து கர்த்தர் ஆபிரகாமை தெரிந்து கொண்டார். ஆதியாகமம் பன்னெண்டு நான்காம் வசனத்தை வாசிப்போம்.
கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோடு கூட போனான். ஆபிராம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது எழுபத்தைந்து வயதுள்ளவனாய் இருந்தான்.
எழுபத்தஞ்சு வயதாகும் போது அவனுக்கு குழந்தை இல்லாத போது தன்னுடைய வேலை ஆட்களுடைய குழந்தையை ஆபிரகாம் வளர்த்தி கொண்டிருந்தார். தேவன் ஆபிரகாமை நோக்கி நீ வெளியே வா என்று என்ன ஆண்டவர் சொன்னார்? ஆதியாகமம் பதினஞ்சாம் அதிகாரம் அஞ்சாம் வசனங்களை வாசிப்போம்.
அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார்.
வயது முதியதாக இருந்தபோது அவர் தேவனுடைய வார்த்தைக்கு விசுவாசித்தார். ஏன்னா எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் அவருக்கு குழந்தை இல்லை. அன்பான கர்த்தர் தேவஜனமே, ஒரு மனிதனுடைய கீழ்ப்படிதனால ஆசீர்வாதத்தினால அந்த சந்ததியை தேவன் எப்படி பெருக பண்ணுகிறார் என்று நம்ம பார்க்க போகிறோம். வெளியே வா, உன் சந்ததியை நட்சத்திரங்கள் போல என்ன பண்ணுவேன்னு சொல்லி அவர் சொன்னார். அது விசுவாசித்தார் ஆபிரகாம். எடுத்து வாசிங்கள், ஆதியாகமம் ஒன்று பதினாறாம் வசனங்களை வாசிப்போம்.
தேவன் பகலை ஆள பெரிய சுடரும் இரவை ஆள சிறிய சுடரும் ஆகிய இரண்டு மகத்தான சுடர்களையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார்.
மண்டலங்கள்னு சொல்லுவாங்க. ஒரு மண்டலம், ரெண்டு மண்டலம், மூன்று மண்டலம் சொல்லுவார்கள். அப்போ ஒரு மண்டலத்தை பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கோடி நட்சத்திரம் இருக்குமாமா.
அந்த நட்சத்திரத்தை என்ன கூடுமோ அந்த அளவுக்கு உன் சந்ததி பெருக பண்ணுமேன்னு சொன்னார். நான் காண்பிக்கும் கானானுக்கு போர் கீழ்ப்படின்னு சொன்னார். தன்னுடைய மனைவியை, தன்னுடைய சொந்த தகப்ப தாயை விட்டு அவர் கடந்து போனார். ஆனால் சொன்ன மாதிரி அது நடந்ததா என்று பார்க்க போகிறோம். ஆதியாகமம் இருபத்தி ஒன்று அஞ்சை வாசிப்போம்.
தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்தபோது ஆபிரகாம் நூறு வயதாயிருந்தான்.
நூறு ஆண்டிலே கர்த்தர் அழகான ஒரு ஆண் குழந்தையை ஈசாக்கு என்ற மகனை கர்த்தர் கொடுத்தார். கர்த்தர் அறியாத ஒரு புறஜாதி இருந்தாலும் அவன் நம்பிக்கையிலே அவன் விசுவாசத்திலே நடத்துக்கும் போது தனக்கு வேண்டும் என்று ஆபிரகாமை தனக்காக அழைத்து கொண்டார். அதே போல் ஆபிரகாம் கீழ்ப்படிந்தார். அவங்க சந்ததியை நம்ம சொல்றோம், ஜெபம் பண்ணி கேட்க மாட்டேங்குது, நம்ம ப்ரேயர் பண்ணுறோம் ஆண்டவர் ஜெபத்துக்கு. இப்போ கர்த்தர் அறியாத ஒரு புறஜாதி மனிதனை கீழ்ப்படிஞ்சவனை எப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை அவர் பெற்றுக்கொள்ளார் நம்ம பார்க்க போகிறோம். அவங்க சந்ததி சந்ததியாக தேவன் பெருக்க பண்ணார். நூறு வயதில் அருமையான ஒரு ஆண் குழந்தையை ஈசாக்கை கர்த்தர் கொடுத்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈசாக்கோட வாழ்க்கையிலே ஒரு அந்நிய தேசத்தில் போய் அவன் விவசாயம் பண்ணி கொண்டிருந்தான். அப்பொழுது மிகுந்த பஞ்சகாலம், பஞ்சகாலம் இருக்கும் போது இவருக்கு எல்லா விரோதமும் எழும்பப்பட்டார்கள். தன் வாய்க்கால் வரப்பெல்லாம் வெட்டப்பட்டு என்ன செய்தார்கள்னா, ஈசாவை பயிரிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அந்நிய நம்ம தேசத்துக்கு வந்தாங்க சொல்லி எல்லாரும் முறுமுறுத்தாங்க. அப்போ ஆண்டவர் சொன்ன வார்த்தை, உன் சந்ததியை நட்சத்திர பெருக பண்ணுமேன்னு சொன்னது ஆபிரகாம் மட்டும் இல்லைங்க, தன் மகனும் ஆண்டவர் கொடுத்தார். அந்த பஞ்ச காலத்திலே மழை வராதபடி இருந்தது. ஆனால் கர்த்தர் ஈசாக்குடைய வயலை எப்படி ஆசீர்வதித்தார் என்று பார்ப்போம். ஆதியாகமம் இருபத்தி ஆறு பன்னெண்டு பதிமூணு வசனங்களை வாசிப்போம்.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான்.
ஆபிரகாமுடைய மகனாக வந்த ஈசாக்க பரிசுத்த வேதாகமத்தில் நூறு மடங்கு ஆசீர்வதித்தது யாருன்னா ஆபிரகாமுடைய மகன் ஈசாக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவளுக்கு ஈசாக்கு திருமணமாகி ரெண்டு ஆண் குழந்தை கற்றுக் கொடுத்தார், ஏசாவும் யாக்கோப்பும். அப்போ இந்த சந்ததி பார்த்தீங்கன்னா ஆபிரகாம், ஈசாக்கு, ஏசா, யாக்கோப்பு வரார்கள். ஈசாக்குடைய மகன் ஏசா தேவனை அதிகமாய் தேட மாட்டார். ஆனால் யாக்கோபு கர்த்தருக்குள்ள தேடுகிற மகனாக இருந்தார். இவர் பாருங்க, தன்னுடைய காரியத்துக்காக தன் மாமாட்ட போறார். பதினாலு ஆண்டுகளாக அவர் சம்பளம் கொடுக்கப்படலை.
ஆனால் ஆறு ஆண்டில் அநேக மடங்கு உயர்த்தி திரும்பி தன் தகப்பனுடைய வாழ்க்கை வரும்போது இரு பரிவார்த்தை யாக்கோபு கொண்டு வந்தார். ராஜாக்களுக்கூட ஆசீர்வாதத்தை தன்னுடைய யாக்கோபு திரும்பவும் தன் தகப்பனிடத்திலே கொண்டு போய் அவர் சேர்த்தார். ஈசாக்கையும் ஆசீர்வதித்தார், யாக்கோப்பையும் ஆசீர்வதித்தார். அது மட்டும் போல அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாக்கோப்புக்கு பன்னிரெண்டு பிள்ளைகள் பிறக்கின்றன. அந்த பன்னெண்டு பிள்ளைகளையும் பன்னெண்டு கோத்திரமாக கர்த்தர் கொடுக்கப்பட்டார். யாக்கோப்புக்கு பன்னெண்டு குழந்தைகளும் பன்னெண்டு கோத்திரமாக பிரிக்கப்பட்டு கானானை பிரவேசித்தார்கள். மோசேவுடைய வழிநடத்தும் போது மோசே தேவன் சொன்ன காரியங்களிலே அழகாக மோசேவும் அந்த பன்னெண்டு சந்ததியை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவார். அது தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை உறுதிப்படுத்தி மோசே சொல்லுவார். அதை எடுத்து வாசிப்போம். உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் பத்து பதினொன்றாம் வசனம் வாசிப்போம்.
உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை பெருக பண்ணினார். இதோ இந்நாளில் நீங்கள் வானத்து நட்சத்திரங்களைப் போல திரளாய் இருக்கிறீர்கள். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசிர்வதிப்பாராக.
கர்த்தருடைய தேவஜனமே, ஒரு மனிதன் அவன் உத்தமனாய் நடந்தான். அந்த மனிதனோட வாழ்க்கையிலே எந்த ஆசீர்வாதமும் இல்லை. தேவன் அறியாத ஒரு புறஜாதி மனிதனாக இருந்தாலும் தேவனை விசுவாசித்தார். அந்த நட்சத்திரம் என்ன கூடும், அந்த சந்ததி பெருக பண்ணுவான் சொன்னபடியாகவும் ஆபிரகாமுக்கு அப்புறம் ஈசாக்கு, அதுக்கப்புறம் யாக்கோப்பை ஆசீர்வதித்தார். யாக்கோப்புக்கு பன்னெண்டு பிள்ளைகளை கோத்திரங்களை கற்றுக் கொடுத்தார். அது இஸ்ரவேல் கானானை பிரவேசித்த உடனே ஆபிரகாமுடைய வம்சத்தில் நாற்பத்தி ரெண்டாம் வம்சத்தில் பிறக்கப்பட்டதான் தாவீது வம்சத்தை பிறந்த இயேசு கிறிஸ்து பிறந்தார். யாத்திராகமம் வாசிக்கும் போது என் கற்பனை கீழ்ப்படிகிறவனுக்கு ஆயிரம் தலைமுறை நான் ஆசீர்வாதமாக வைப்பேன் சொன்ன வாக்கு தத்தம்படியாகவே கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்ன வாக்கு தத்தத்தை தன் பிள்ளைகளையும் பிள்ளைகளை காணும்படியாக அநேக தலைமுறை மட்டும் ஆண்டவர் கொண்டு வந்து போய் சேர்த்தார். இந்த சபையில் இது இந்த வாக்கு தத்தம் எனக்கு மட்டும் இல்லைங்க, சபையை இனி ஆண்டவர் பெருக்க பண்ணுவார். என்னுடைய வாழ்க்கையிலும் அப்படிதான். நான் சாதாரணமாக ஒரு சின்ன ஒரு ஊழியத்தை ஆரம்பித்தேன். ஒரு நான்கு பேர்த்தை வச்சு ஆரம்பித்தேன் ஒரு ஓட்டு வீட்டில். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கர்த்தர் என்னை பயன்படுத்தினார். என்னுடைய இருபத்தி ஏழு வயதிலே நான் ஆண்டவருக்காக ஊழியத்தை தேர்ந்தெடுக்கப்பட்டேன். முப்பது வயசில் ஆண்டவருடைய முழுமையாக ஊழியம் செய்து ஒரு குருத்துவ ஆயராக பட்டம் பெற்று பிறகு நானும் என் மனைவியும் கர்த்தருடைய மகிமையான ஊழியத்தை செய்து வந்தோம். சபையை கொஞ்சம் கொஞ்சம் பெருக பண்ணி ஒரு ஆராதனை நடத்தினோம். இப்போ கர்த்தருடைய பெரிதான கிருபையிலே ரெண்டு ஆராதனை தேவன் கொடுத்திருக்கிறார். முந்நூறு குடும்பங்களிலே கர்த்தர் கொடுத்து, அது மட்டும் இல்லை, பெண்கள் ஐக்கியம் நடக்கும்படியாக கர்த்தர் கொடுத்தார். கிளை ஊழியத்தை சேலத்தை தேவன் கொடுத்தார். இதே போலதான் இந்த வாக்குத்தத்தம்படியாக ஆபிரகாமுக்கு என்ன சொன்னாரோ, நான் சிறு வயதிலே என் தகப்பனும் தாய் இழந்தேன், இன்னைக்கு கர்த்தர் என்னை வேறு பிரித்து கொண்டு போய் உன்னை திரளாக பெருக பண்ணுவேன்னு சொல்லி இந்த சபையை கர்த்தர் பெருக பண்ணியிருக்கிறார். அது மட்டுமல்ல, கர்த்தருடைய பெரிதான கிருபையிலே அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய தேவஜனமே, இது தனிப்பட்ட என்னுடைய ஒரு நபருடைய ஊழியம் இல்லை. இதுக்கு பின்பாக ஐம்பத்தஞ்சு பேர் கர்த்தருடைய கிருபையினாலே ஜெபம் பண்ணி இந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். எப்படி தேவன் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில சந்ததி சந்ததியாய் பெருக பண்ணாரோ அதே போல எனக்கு ஒரு மகனை கர்த்தர் கொடுத்தார். அவனும் போதகருக்காக அவனை படித்து எனக்கு அப்புறம் அவன் வரும்படியாக நீங்களும் என் மகனுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். உன்னதக்கூடிய ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை எப்படி கர்த்தர் ஆபிரகாம கர்த்தர் கொடுத்தாரோ அந்த மாதிரி உத்தமனாய் இருந்து கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியவங்களுக்கும் ஊழியம் செய்கிறவங்களுக்கும் செய்யாமலுக்கு வித்தியாசத்தை கர்த்தர் காட்டுவார். இந்த புதிய ஆண்டிலே பிரவேசிக்க அனைவருக்கும் உண்மையாகவே எத்தனையோ ஜெபம் பண்ணியிருக்கீங்க, எத்தனையோ காரியத்தை நின்றுருக்கீங்க. அவங்களுக்காக ஒரு போதகனாக, ஒரு ஆவிக்குரிய தகப்பனாக, குடும்பத்தில் ஒருவனாக கடைசி மட்டுமே எப்படி அந்த பரம கானான பன்னெண்டு கோத்திர கொண்டு போனாங்களோ அதே போல தான் கர்த்தருடைய வருகை வரும்போது நாங்கள் இந்த யூடியூப்பில் செய்து கொண்டிருக்க காலம் அது அழியாத ஒரு காலம். நிச்சயமாகவே நான் வயது சென்று என்னோட மகன் போனாலும் இந்த வார்த்தைகள் ஒருபோதும் அழிக்காதபடி தேவன் திரளாக பெருக பண்ணியிருக்கிறார். நிச்சயமாகவே இதை பார்த்து கொண்ட கர்த்தருடைய தேவ ஜனமே, உங்களுடைய ஊக்கமான ஜெபம் கர்த்தர் தாமே இன்னும் உங்களை வாழ்க்கையில் பார்த்து கொண்ட உங்களையும் திரளாக பெருக பண்ணுவார் என்று இந்த வாக்குத்தத்தம்படியாக நான் வாழ்த்துகிறேன். விசேஷமாக இந்த எழுபத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திர தின விழாவுக்கும் நாங்கள் சபையாக வாழ்த்தி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பதாக. இந்த மத்தியில் இருக்கிற பாஸ்டம்மா அவர்கள் இறுதி ஜெபத்தை செய்வார்கள்.
நம்ம தேசத்துடைய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை நாங்கள் சபையாக சேர்ந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் தாமே இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் போதகர ஊழியத்தில் அழைத்து தேவன் இந்த இருபத்தி மூணாவது ஆண்டையும் தேவன் எங்களுடைய கையில் கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஊழியத்துக்காக ஜெபித்த, உதவி செய்த, காணிக்கை கொடுத்து தாங்கி கொண்டு வருகிற எல்லா எங்களுடைய சபை மக்களையும், இந்த ஆன்லைன் மூலமாக பார்த்து எங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற எல்லா நல்ல சகோதர சகோதரிகளுக்காகவும் தாய் தகப்பனுக்காகவும் நாங்கள் அதிக அதிகமாக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உங்களுக்காக நாங்களும் தொடர்ந்து ஜெபித்து கொண்டு வருகிறோம். தினந்தோறும் நீங்கள் கமெண்டில் உங்களுடைய ஜெப குறிப்புகளை கொடுத்து கொண்டு வரீங்க. உங்களுக்காக நாங்கள் தினந்தோறும் அதிகாலையில் சபை மக்களாக சேர்ந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். தனிப்பட்ட முறையிலும் ஜெபிக்கிறோம். இந்த ஆன்லைனில் தேவ செய்தி கொடுக்கும்படி தேவன் கிருபை கொடுத்திருக்கிறார். அதே போல் ஒரு நாளைக்கு குறைந்தது ஆயிரத்தில் இருந்து ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டரை லட்சம் வரைக்கும் அநேக மக்கள் தேவ செய்திகளை நீங்கள் பார்த்து கொண்டு வர்றீங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த தேவ செய்தியை நீங்களும் பார்க்குற நீங்களும் உங்களோட நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும்படியாக நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அநேக ஜனங்களுக்கு இந்த வார்த்தைகள் போகட்டும். ஒருவேளை எங்களுடைய நாட்கள் முடியலாம், ஆனால் இந்த ஆன்லைனில் தேவ செய்திகளை கிறிஸ்துவுடைய வருகை வரைக்கும் இந்த தேவ செய்திகளை அநேக ஜனங்கள் பார்க்கும்படி தேவன் கிருபை கொடுத்திருக்கிறார். எப்படி ஆபிரகாம் அப்படிங்கிற ஒரு மனிதனை கொண்டு தேவன் வானத்தின் நட்சத்திரங்களை போல திரளான சந்ததியை கொடுத்தாரோ, அதே போல இந்த ஆன்லைன் மினிஸ்ட்ரி மூலமா தேவனுடைய ராஜ்யத்துக்கு வானத்தின் நட்சத்திரங்களை போல ஆத்துமாக்களை கர்த்தர் சேர பண்ணும்படியா தேவன் இந்த வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். நீங்களும் இந்த ஊழியத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. நாங்களும் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறோம். நம்ம ஜெபிக்கலாம். அதிகமாய் நேசிக்கிறீங்களா அன்பின் பரலோகத்தின் பிதாவே, அப்பா, இந்த இருபத்தி மூன்றாவது ஆண்டு விழாவில் கர்த்தர் நீங்க சொன்னீங்க, நான் உன்னை மிகவும் திரளா பெருக பண்ணுவேன். ஆபிரகாம் ஒரு குழந்தை இல்லைன்னு சொல்லி உம்மை நோக்கி கூப்பிட்ட போது நீங்க சொன்னீங்க, ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை இல்லை, நீ வானத்தை அண்ணாந்து பார், வானத்து நட்சத்திரங்களை உன்னால என்ன கூடுமானால் நீ என்ன, அவைகளை போல உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன்னு சொன்னீங்கப்பா. அதே வாக்குத்தத்தத்தை இந்த சபைக்கும் இந்த சபையுடைய ஊழியத்தோட இணைந்து தேவ செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் இந்த வாக்குத்தத்தத்தை தேவன் கொடுத்திருக்கிறீங்கப்பா. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ ஜனங்க ஒன்றும் இல்லாத நிலையில இருக்கலாம், வறுமையில, தரித்திரத்துல, தேவன் எனக்கு இன்னைக்கு ஒரு அற்புதம் செய்வாரான்னு சொல்லி அநேகர் எதிர்பார்த்திருக்கலாம்ப்பா. ஆபிரகாம் இப்படி வெறுமையில அழைத்து அப்பா திரளான ஜாதிகளுக்கு நீங்க தகப்பனா மாத்தினீங்களோ, அதே போல தேவன் சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ளவர். இதை பார்க்கிற ஜனங்க எந்த தேவைகள்ல இருந்தாலும், வெறுமையில இருந்தாலும் அப்பா தகப்பனே அவங்களுடைய குறைவுகள் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக மகிமையில நிறைவாகட்டுங்கப்பா. பார்க்கிற ஜனங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்கப்பா. ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தின் பிரகாரமாகவே திரளாய் தேவன் அப்பா வானத்தின் நட்சத்திரங்களை போல பெருக பண்ணுங்கப்பா. ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஜெப குறிப்புகளை கொடுத்து கொண்டிருக்காங்கப்பா. அந்த மக்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். சரீர பலவீனங்கள் இருக்கலாம், இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் இவங்களுடைய பலவீனங்கள் மாறட்டும்ப்பா. கணவன் மனைவிக்குள்ள சமாதானத்தை கொடுங்க, வேலைகள் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க, தொழில் ஆசீர்வாதத்தை கொடுங்க. அப்போ அநேகர் சொந்த வீடுக்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம், நல்ல வீட்டை தேவன் வாய்க்க பண்ணுங்க. குழந்தை செல்வதுக்காக அநேகர் ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல அவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் உண்டாகட்டும். சரீர பலவீனங்கள் மாறட்டும், சுகவீனங்கள் மாறட்டும். என்னென்ன தேவைக்காக அப்பா கணவனுடைய ரட்சிப்புக்காக ஜெபிக்கலாம், மனைவியோட ரட்சிப்புக்காக ஜெபிக்கலாம், பிள்ளைகளுடைய ரட்சிப்புக்காக ஜெபிக்கலாம். ஆண்டவரே நீ விசுவாசி, நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் சொன்னீங்களேப்பா. இந்த தேவ செய்தியை பார்க்கிற ஜனங்கள் குடும்பம் குடும்பமா ரட்சிப்புக்குள்ள வரணும். உம்முடைய நாம மகிமைக்காக பயன்படுத்துங்க. இந்த வாக்குத்தத்தின் பிரகாரமாகவே திரளா பெருக பண்ணுங்க, வர்த்திக்க பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.